Welcome to Anaithum harishna. இன்றைக்கி நம்ம சேனலில் பிடிக்கொழுக்கட்டை பச்சரிசி வச்சு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அரிசி ஊற வச்சு படிப்படியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு இதில் ஒரு கப்பு அரிசியை ஊற வச்சுக்கிறேங்க. அரிசி ஊற இதை நல்லா கழுகி தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாங்க. நான் இந்த அரிசியை நல்லா கழுகிட்டேங்க. இப்போ தண்ணி ஊற்றி ஊற வச்சு மூடி வச்சிடலாம். இது ஒரு 2 மணி நேரம் அப்படியே ஊறட்டும். இப்போ பாருங்கள், ஒரு 2 மணி நேரம் ஊறிடுச்சு. அரிசி நல்லா ஊறிடுச்சு. இப்போது தண்ணியை வடிச்சிட்டு நம்ம இதை அப்படியே உலர வச்சுக்கலாங்க. உள்ள வீட்லேயே ஃபேன் நிழல்லையே ஊற வச்சுக்கலாங்க. நான் இந்த மாதிரி ஒரு ஒயிட் கிளாத்தை விரிச்சு விட்ருக்குறேன். இதில் அப்படியே நம்ம அரிசியை பரப்பி காய வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், ஒரு 2 மணி நேரம் நல்லா காஞ்சிருச்சு. அரிசி நல்லாவே உலர்ந்துருக்குதுங்க. இது எப்படி வந்து நம்ம கையில் ஒட்டுனா ஈரம் தெரியக்கூடாது. ஆனால் அரிசி இந்த மாதிரி ஒட்டணுங்க. தண்ணி இருக்கக்கூடாது, கொஞ்சம் கூட தண்ணி இருக்கக்கூடாதுங்க அரிசியில். ஆனால் நம்ம கையில் பிடிக்கும்போது அந்த அரிசி இப்படி ஒட்டி வரணுங்க. ரொம்ப வர வரன்னு காஞ்சிடக்கூடாது. இதுதாங்க அதிரசத்துக்கும் இதுதாங்க பதம். இப்போது இதை நம்ம அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சி எடுத்துக்கலாங்க. அப்படியே மிக்சி ஜாருக்கு மாற்றியாச்சுங்க. இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. பாருங்கள், இந்த மாதிரி தான் மாவு பதம் இருக்கணும். அதாவது குருணை இருக்கக்கூடாது. நல்லாவே சலிச்சு நல்லாவே அரை போட்டிருக்கணுங்க. இனி இதை ஒரு பவுலுக்கு மாற்றி எடுத்துக்கலாங்க. எதுவும் உள்ள எதுவும் அரிசி எதுவும் முழு அரிசி இருக்கான்னு பார்த்து சலிக்கிறதுனா சலிச்சு எடுத்துக்கலாங்க. இனி நம்ம கொழுக்கட்டைக்கு பாசிப்பருப்பு வறுத்து எடுத்துக்கலாங்க. 1/4 கப்பு பாசிப்பருப்பை கடாயில் போட்டு நல்லாவே வாசனை வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். பாசிப்பருப்பு நல்லா செவந்து வந்துருச்சு. இதை ஒரு தட்டுக்கு மாற்றிக்கலாம். இனி வெல்லத்தை கரைச்சி எடுத்துக்கலாங்க. நமக்கு கல் மண் இல்லாத வெல்லமாக இருந்தால் அப்படியே சேர்த்துக்கலாம். இல்லை கல் மணல் ஏதாவது இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் இப்போ கரைச்சி எடுத்துக்கிறேன். அரை டம்ளர் தண்ணி சேர்த்து இதில் பதம் எதுவும் வேணாங்க, ஃபஸ்ட்டு கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் கரைஞ்சிருச்சு. இதை இன்னொரு பாத்திரத்துக்கு வடித்து எடுத்துக்கலாங்க. கல் மணல் இல்லைன்னா நம்ம அப்படியே வடிச்சுக்கலாங்க. இதில் கல் மணல் கண்டிப்பாக இருக்கும். அதனால் நான் வடித்து எடுத்துக்கிறேன். ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறேன். நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை எப்படியே ஹீட் பண்ணலாங்க. இதுக்கு பாகு பதம்லாம் எதுவும் தேவையில்லை. ஜஸ்ட் நல்லா ஹீட்டானா இதில் மாவை கொட்டி கிளறிடலாங்க. இப்போ ஹீட் ஆயிடுச்சு. நான் மாவை கொட்டி கிளறேன்.
மாவை கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டுங்க. ஒரே இதாக கொட்டினா கட்டி தட்டிரும். கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி நான் கிளறேன். இப்போ பாதி மாவு கொட்டியிருக்கிறேன். இதை கிளறிக்கிட்டு இருக்கிறேன். அடுத்து இதெல்லாம் ஒன்று சேர்ந்து வரும்போது மீதி இருக்க மாவை சேர்த்துக்கலாங்க. ஒன்றா சேர்க்கும்போது நமக்கு ஒருவேளை பாகு கம்மியாக போகலாம், இல்லைன்னா அதிகமாகிடலாம். அதனால் மாவை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக கொஞ்சம் கொஞ்சமாக கிளறேங்க. நான் இப்போ இருக்க எல்லா மாவையும் சேர்த்துட்டேன். பாகு எனக்கு சரியாக இருக்குது. 2 ஸ்பூன் தேங்காய் பூ சேர்த்துக்கிறேன். 2 ஸ்பூனு பாசிப்பருப்பு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி கொடுக்குறோம். இதை இப்போ அடுப்புல இருந்து இறக்கிடலாம். ரொம்ப சூடு இருந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா அது மாவு சீக்கிரம் காஞ்சி போயிடும். நான் கீழே இறக்கி கையை வச்சு பெசரி கொடுக்கலாங்க. இனி கையை வச்சு எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்து பிசைஞ்சாதான் மாவு ஒன்று திரண்டு வருங்க. கையில் நெய் தடவிக்கலாங்க. தடவிட்டு நல்லா மாவு கொஞ்சம் சூடு இருக்கும். சூடு அப்படியே பொறுத்துட்டு கையை நல்லா அப்படியே பெசரி கொடுக்கணுங்க. அப்போ தான் மாவு எல்லாம் ஒன்று சேர்ந்து வருங்க. நம்ம கரண்டியில் எவ்வளோ மிக்ஸ் பண்ணாலும் அது வந்து மிக்ஸ் ஆகாதுங்க. ஏன்னா ஒன்று ஒன்று அங்கங்கே நிற்கிற மாதிரி இருக்கும். கையில் நல்லா இப்படி பெசரி கொடுத்தோம்னா இந்த மாதிரி வருங்க. மாவு ரெடி ஆயிடுச்சுங்க. இனி நம்ம கொழுக்கட்டை பிடிச்சிக்கலாங்க. நான் ஃபஸ்ட்டு அச்சு வச்சு எப்படி பிடிக்கிறதுன்னு சொல்லித்தரேன். அடுத்து கையில் பிடிக்கிறத பார்க்கலாங்க. இதில் இந்த அச்சுக்கு உள்ள நெய் தடவிக்கலாம். அச்சை க்ளோஸ் பண்ணிக்கிட்டு மாவு எடுத்து அதுக்குள்ளே வச்சு நல்லா அழுத்தி கொடுத்தோம்னா பூர்ண கொழுக்கட்டை ரெடி ஆகிடுங்க. உள்ள பூர்ணம் மட்டும்தான் இருக்காது, ஆனால் அந்த ஷேப்லேயே இருக்குங்க. என்றைக்குமே அந்த மாவை வச்சு உள்ளே நல்லா அழுத்தி கொடுக்குறதுல தாங்க அந்த பூர்ணத்தோட ஷேப் கரெக்டாக வரும். நம்ம இல்லைன்னா கொஞ்சம் அந்த அதுக்குள்ளே லாக்கை போட்டு கூட பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி நல்லா அழுத்தி கொடுக்கணுங்க. அழுத்திட்டு அப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணி அதை எடுத்துடலாங்க. அச்சு கரெக்டாக வரும். அவ்வளோதாங்க. இந்த மாதிரி இருக்கிறத எல்லாம் பிடிச்சிக்கலாம். அடுத்து புடி கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. ஒரு பெரிய எலுமிச்சம்பழ சைஸு மாவு எடுத்து கையில் நல்லா அப்படி பிடிச்சி வச்சோம்னா அதுதாங்க புடி கொழுக்கட்டை. இது எல்லாத்தை விட ரொம்ப ஈஸிங்க. இந்த மாதிரி அச்சில் வைக்கிறதும் நல்லா தாங்க இருக்கும். இவ்வளோதாங்க. இதுதாங்க புடி கொழுக்கட்டை. கையில் நெய் தடவிக்கிட்டோம்னா நல்லாவே வருங்க. அதோட இந்த மாவு கையில் ஒட்டாது. இருந்தாலும் அந்த நெய் தடவும் போது ஒரு ஷைனிங்காக நல்லா இருக்குங்க. இருக்கிற எல்லா கொழுக்கட்டையும் பிடிச்சாச்சுங்க. இனி அவிச்சு எடுத்துக்கலாம். நான் ஒரு இட்லி பாத்திரத்தில் இந்த மாதிரி வெள்ளை துணி போட்டிருக்கிறேங்க. இதில் அப்படியே நம்ம பிடிச்சி வச்சிருக்கிற பிடி கொழுக்கட்டையை எடுத்து வச்சுக்கலாங்க.
இதை அப்படியே காஞ்சி போகாமல் வேகிறதுக்காக அந்த துணியை நல்லா சுற்றி மூடி மூடி போட்டு கொஞ்சம் நேரம் வேக வைக்கலாங்க. ஒரு 1/4 மணி நேரம் வெந்துருச்சுங்க. இப்போ பாருங்க, நல்லாவே கொழுக்கட்டை வெந்துருச்சு. 1/4 மணி நேரம் போதுங்க. ஏன்னா ஆல்ரெடி நம்ம அந்த வெள்ளை பாகுலையே நம்ம வேக வச்சிட்டோங்க. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக வெந்திருக்குன்னு, என்ன சாஃப்டாக இருக்குது பாருங்க. துணி வந்து லைட்டாக நனைச்சிட்டு போடுங்க, அப்போ இன்னும் சாஃப்டாக இருக்கும். இந்த பார்த்தீங்களா என்ன மெதுவாக மெது மெதுன்னு இருக்குங்க, காஞ்சும் போகாது. விநாயகர்சதுர்த்திஸ்பெஷல் பூர்ண கொழுக்கட்டை ப்ளஸ் பிடிக்கொழுக்கட்டை ரெண்டும் ரெடி ஆயிடுச்சுங்க. இதே மாதிரி இந்த விநாயகர் சதுர்த்திக்கு உங்கள் வீட்டில் பிடிக்கொழுக்கட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. மறக்காமல் Anaithum harishna சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.